நுணுக்கமாக கேட்டுக்கோங்க. குர்ஆன்ல ஒரு ஜுசூல 20 சஃப்ஹாக்கள் இருக்கிறது. நாம் 5 நேரம் தொழுகிறோம். ஒரு நேர தொழுகைக்கு பின்னால் அதே இடத்தில் அமர்ந்து 4 சஃப்ஹாக்களை ஓதினால் ஒரு நாளைக்கு 5 நேரம் தொழக்கூடிய நாம் இலேசாக ஒரு ஜுசுவை அழகாக ஓதி முடிக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு ஜுசு முடித்தால் 30 நாட்களில் ஒரு குர்ஆனை அழகாக பதட்டம் இல்லாமல் அவசரம் இல்லாமல் அழகாக ஓதி முடிக்கலாம். ஒரு மனிதனுக்கு 2 குர்ஆன்கள் முடிக்க வேண்டும் என்ற ஆசை இருந்தால் ஒரு நேர தொழுகைக்கு பின்னால் 8 சஃப்ஹாக்களை அவன் ஓதினால் 5 நேரம் தொழுகிறோம், எனவே 2 ஜுசுக்கள் வந்து விடுகிறது. எனவே 30 நாட்களும் நாம் ஓதினால் 2 குர்ஆன்களை இலேசாக முடிக்கலாம். இவ்வாறு ஒரு மனிதருக்கு 3 குர்ஆன்களை ரமதானில் முடிக்க வேண்டும் என்ற நீயத்தை வைத்தால் அதுவும் அழகாக முடியும். ஒரு நேர தொழுகைக்கு பின்னால் 12 சஃப்ஹாக்களை நாம் ஓதுவோம் என்றிருந்தால் ஒரு நாளைக்கு 3 ஜுசுக்கள் வந்து விடுகிறது. எனவே 30 நாட்கள் தொடர்ச்சியாக நாம் தவற விடாமல் ஓதுவோம் என்றிருந்தால் 3 குர்ஆன்களை சரளமாக இலகுவாக கஷ்டப்படாமல் ஓத முடியும் என்பதை சில மார்க்க அறிஞர்கள் எங்களுக்கு அழகாக விளங்கப்படுத்துகின்றார்கள். எனவே கண்ணியமான சகோதரர்களே, குர்ஆனோடு தொடர்பாகுவோம். குறிப்பாக சொல்கிறேன், ரமதானில் மாத்திரமல்ல. ரமதானில் நாம் இப்பொழுது குர்ஆனை கையில் எடுத்தால் அடுத்த மாதம் ஷஅபான் 15வது நாள் வரைக்கும் குர்ஆன் என்னோடு இருக்க வேண்டும், என் சிந்தனையில் இருக்க வேண்டும், என்னுடைய கையில் இருக்க வேண்டும், என்னுடைய கஷியர்ல இருக்க வேண்டும், என்னுடைய ரூமில் இருக்க வேண்டும், என்னுடைய பிரயாணத்தில் என்னோடு இருக்க வேண்டும் என்ற அந்த தூர நோக்கோடு குர்ஆனோடு தொடர்பாகுவோம். நிச்சயமாக அல்லாஹுடைய தொடர்பும் உண்டாகிடும். அல்லாஹுடைய தொடர்பு உண்டாகினால் சகோதரர்களே, எல்லா நிலைமைகளும் எங்களுக்கு